கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் மீண்டும் சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல தருணத்துக்காக தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த தேன் துளி பார்வையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே புத்தாண்டு வாழ்த்துக்களை, 2026 புத்தாண்டு வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 3 ஆண்டுகளாக இந்த தேன் துளியை நடத்த கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் தேவனிடத்திலிருந்து வர நான் இந்த நேரத்தில் உங்களுக்காக நான் ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வேளையில் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த புதிய ஆண்டில் ஒரு வசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49வது அதிகாரத்தில் 16வது வசனம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறார்? இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், என் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. மீண்டும் படிக்கிறேன். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு வாக்குத்தத்தமான அர்த்தமுள்ள ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை ஏசாயா எழுதுவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அதற்கு பின்பாக ஒரு பின்னணி காணப்படுகிறது. அது என்னவென்று சொன்னால், 14வது வசனத்தில் பார்க்கும் பொழுது, சியோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் என்னை கைவிட்டார், என்னை மறந்தார் என்று இல்லை. அருமையானவர்களே, கடந்த வருடம் முழுவதும் நம்மை கைவிடவில்லை, காத்து கொண்டு வந்தார். அதே தேவன் இந்த வருடத்திலும் உங்களோடும் என்னோடும் கூட இருந்து இந்த புதிய ஆண்டில் தொடக்கம் முதல் முடிவு வரை உங்களோடு கூட இருக்க போகிறார். அதற்காகத்தான் இந்த வார்த்தையை அவர் உங்களோடு கொடுக்கிறார். இந்த வார்த்தையின்படி பார்க்கின்ற வேளையில் இதோ என்று சொல்லப்பட்டு, இதோ என்று சொன்னால் நியூ திங், ஒரு புதிய காரியம் உங்களுக்கு வருகிறது. லோ என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த ஒரு புதிய காரியத்தில் என்ன சொன்னாங்க? இந்த வசனம் சொல்லுகிறது, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். உள்ளங்கையை பார்த்துருக்கீங்களா? இந்த உள்ளங்கையில் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். 2 கரங்களில் நம்ம இருப்போம் என்று சொன்னால், இது மனிதனுடைய கரம் அல்ல, தேவனுடைய கரம், ஆண்டவருடைய கரம். அந்த கரம் இந்த 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் உங்களை அது கைப்பிடித்து வழிநடத்துகிறது. அது உங்களுக்காக எல்லா காரியத்திலும் ஆசீர்வாதமாக வழிநடத்தக்கூடியதான கரமாக இருக்கிறது. இதோ என் உள்ளங்கை, உள்ளங்கை என்று சொன்னால் நன்றாக பாதுகாப்பாக அடங்கி இருக்கிறதான ஒரு கை. அந்த கைகளிலே நமக்கு எப்பொழுதும் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அதோடு கூட உன் மதில்கள் எனக்கு முன்பு எப்பொழுதும் இருக்கிறது என்று சொல்வார்கள். மதில்கள் என்று சொன்னால் எருசலேமினுடைய மதில்களை குறித்து சொல்வார்கள். அந்த எருசலேமினுடைய மதில்கள் எதற்காக இருக்கிறதுன்னு சொன்னால், அந்த சுற்றிலும் உள்ளதான இடங்களிலே ஒரு பாதுகாப்பின் அடையாளமாய் காணப்படுகிறது. இந்த வருடத்தில் அவர் நம்முடைய உள்ளங்கையிலே நம்மை வரைந்திருந்தாலும் கூட அவர் நமக்கு முழுவதுமாக பாதுகாப்பாக இருக்கிறார். கடந்த வருடத்தில் பாதுகாப்பாக இருந்த தேவன் இந்த வருடத்திலும் நமக்கு போதுமான பாதுகாப்பை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நமக்கு எந்த வியாதி வந்தாலும், எந்த வருத்தம் வந்தாலும், எந்த நோய் நொடிகள் எது வந்து நம்மை தாக்கினாலும் கூட அவர் நம்முடைய மதிலாக நமக்கு முன்பாக இருந்து பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளில் கூட இந்த தேன் துளியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த வண்ணமாக உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய கரத்தில் உள்ளங்கையிலே வரைந்து அவருடைய மதில்கள் மத்தியிலே உங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமாக தொடக்கம் முதல் முடிவு வரை இந்த வசனம் உங்களுடைய ஆணித்தரமான கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தையாக உங்களுக்கு இருக்கட்டும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புதிய ஆண்டுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டை உம்முடைய கிருபையினாலே நாங்கள் காண கொடுத்த ஆண்டவரே உம்முடைய மகா பெரிய தயவுக்காக ஸ்தோத்திரம். எங்களை இம்மட்டும் வழி நடத்தி வந்த தேவன் இந்த வருடம் முழுவதிலும் ஆண்டவரே உம்முடைய உள்ளங்கையில் வைத்து எங்களை பாதுகாத்து அரவணைத்து ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போகிற நேரங்களிலே உம்முடைய கிருபையினாலே எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதோடு கூட உம்முடைய பாதுகாப்பினுடைய ஆண்டவரே அந்த மதில்கள் எப்பொழுதும் எங்களை சுற்றி இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பாதுகாப்பு எங்களோடு இருந்து ஒரு முழு பாதுகாப்பை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். எல்லா காரியத்திலும் கூட இருங்க. எல்லா துதி கன மகிமை அனைத்தையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Happy New Year.